இது வந்து 1990 ரூபா. 90 ரூபா ஃபுல் ஸ்டேஜ் தான்.
1990. ஓகே, நல்ல ஈயக்கூடிய என்ன இந்த கலர் தேவை, ஒரு 10 shirt தேவை, இல்லை 20 shirt தேவை, அப்படி கொடுக்கலாமா உங்களால்?
ஓ அப்படி நாங்கள் அப்படி அதுக்கண்டே நாங்கள் இறக்கி வச்சுக்கிறோம். 990 ரூபாலேருந்து இருக்குது.
990லேருந்து இருக்குது.
ஓ இந்த இது பாருங்க.
ஓகே, டிசைன்கள் மாறுபடுதுண்ணே.
ஓ
ஓகே, நாங்கள் அப்படி பார்த்தோம்டா இப்போ முழங்காலுக்குள்ளே இருக்குது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதில் ஒரு 6-7 கலர் வரும். ஸ்டிச் ஆகும்.
ஓகே, நல்ல இது.
ஓ நல்லா இஞ்சி கொடுக்கும்.
ஓகே ஓகே ஓகே, லாஸ்டிக் என்ன ஃபுல் லாஸ்டிக் மாதிரி இது.
பாருங்க. ஓ இதில் ஒவ்வொன்று.
ஓகே, இது வந்து ஒரு கொலர் இல்லாமல் வருமே.
ஓ
இது என்ன பிராண்ட் டிஷர்ட்னா?
இது வந்து சொல்லுவாங்க, இது லாகோஸ்ட்.
ஆ ஓகே
இது இப்போ என்னென்னா, இப்போ ரெண்டு லாகோஸ்ட் வந்து இது வெளிநாட்டுக்காரங்க விரும்பி போடுற ஒரு மார்க் தான்.
ஓகே. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் என்ன இந்த காலை கணக்கு நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் தான் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தை குறிப்பாக பார்த்தோம்னா கிராண்ட் பசார் ரோட்டில் நாங்கள் மலையான் கஃபே, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், ஒரு சைவ உணவகம். அந்த மலையான் கஃபேக்கு அப்படியே பக்கத்துலேயே நேர் எதிராக பார்த்தோம்னா சபானாசன் ஒரு ஆம்பளை பிள்ளைகளுக்குரிய, அதாவது பாய்ஸுக்குரிய உடுப்பு கடைக்கு தான் வந்து நாங்கள். இங்கே போய் என்னென்ன உடுப்புகள் இருக்குது, என்னென்ன விலைகள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் இதை பார்த்துக்கொள்ள போகிறோம். ஒரு சில உடுப்புகளும் வந்து இங்கே விலை கழிவிடம் போய்க்கொள்ளுது, அதான் நாங்கள் இதை பார்த்துக்கொள்ள போகிறோம். குறிப்பாக இந்த கடை வந்து மலையான் கஃபேக்கு அப்படியே நேராக நாங்கள் எதிராக பார்க்க சபானாசன் ஒரு பெரிய போர்டோடு இருக்கும், பாய்ஸுக்குரிய கடையாக தான் இருக்கும். ஓகே, நாங்கள் உள்ள போய் என்ன பார்த்துக்கொள்வோம். நீங்கள் காலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. வாங்க நாங்கள் இப்போ காலைக்கு போவோம். ஓகே, நாங்கள் எங்களை கடைக்குள்ள வந்துட்டு எங்களை நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்கள் பேர்?
வணக்கம், என் பேர் வந்து சஜாத்.
ஓகே, இந்த கடை வந்து என்னென்ன நாட்களில் என்னென்ன டைமில் திறப்பீங்க?
இது கடை வந்து திங்கள்ல இருந்து ஞாயிற்றுக்கிழமை திறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும்.
ஓகே, என்னென்ன டைம் திறப்பீங்க?
காலையில் 8:30லேருந்து இரவு 8 மணி மட்டும் திறக்கிறது.
இரவு 8 மணி வரைக்கும் திறப்பீங்க.
ஓ
ஓகே, மற்ற வந்து உடுப்பு கடை வந்து நிறைய பேர் கேட்ட வந்து நீங்கள் ஆன்லைனில் செய்வீங்களா, டெலிவரி செய்வீங்களா?
ஓ ஆன்லைனில் நாங்கள் இதுக்கு முன்னால் செஞ்சதில்லை. ஆனால் இதுக்கு பிறகு நாங்கள் செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, செய்வீங்களா? ஓகே, அதனால் வந்து நம்பர் வாங்கி நான் ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்வேன். நீங்கள் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா வீட்டை வந்து என்னென்ன உடுப்புகள் இருக்கோ அதை நீங்கள் பார்த்து ஆன்லைன்லேயே வந்து செய்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, முதல்ல அப்பா என்னென்ன உடுப்புகள் இருக்குண்டு.
நான் பார்ப்போம்.
ஓகே, முதல்ல வந்து இந்த டிஷர்ட்லேருந்து தொடங்கும். இது வந்து நிறைய பேர் விரும்புகிற, இந்த முதல்ல இருக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் விரும்புகிறவ. இது என்ன பிராண்ட் டிஷர்ட்னா?
இது வந்து சொல்லுவாங்க, இது லாகோஸ்ட்.
ஆ ஓகே
இது இப்போ என்னென்னா, இப்போ ரெண்டு லாகோஸ்ட் வந்து இது வெளிநாட்டுக்காரங்க விரும்பி போடுற ஒரு மார்க் தான்.
ஓகே, நான் அந்த காலத்தில் நல்லா ஃபேமஸாக இருந்தேனே.
ஓ அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கொண்டு போய்த்து கொண்டு இருக்கு. நல்ல டிசைன்.
ஓகே, இதில் வந்து நிறைய கலர்ஸ் வருது தானே.
அதே மாதிரி லாகோஸ்ட் இருக்குது. ஓ அதே மாதிரி டொமி இருக்குது.
ஓகே, அப்படி இதில் பார்த்தோம்னா ஃபுல் கலர்ஸையும் காட்டிக்கொள்கிறேன். ஆ ஓகே, இது என்ன?
ஓ
இதெல்லாம் பொதுவாக என்ன விலை ரேஞ்சுக்குள்ளே வருமாண்ணா இந்த டிஷர்ட் எல்லாம்? என்ன
இது விலை வந்து 2500 ரூபாயிலேருந்து 3000 வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஓ ஓ
3000 வரைக்கும் இருக்குது. அந்த இதுக்குள்ள நாங்கள் பெற்றுக் கொடுக்குற மாதிரி இருக்குமே. ஓகே, இந்த மேல் டிஷர்ட்டு?
மேல் டிஷர்ட்டும் அதே ப்ரைஸ் தான். எல்லாம் மார்க் ஐட்டம் தான்.
ஆ ஓகே ஓகே, வேறு பிராண்டுகள் வருமே என்ன?
வேறு ஒவ்வொரு பிராண்ட் இருக்குது. எங்கிட்ட போலோ இருக்குது, நைக் இருக்குது, அடிடாஸ் இருக்குது, டொமி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, கூட வந்து அந்த கொலர் டிஷர்ட்டுகள் விரும்புகிறாக்கள் வந்து இதே மாதிரி பிராண்டுகளை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமே என்ன?
ஓ எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே ஓகே, அப்படி இங்கால பார்த்தோம்னா இது
இங்கே வந்துட்டு இது செட் டவுசர்கள் இருக்குது.
ஆ டவுசர் அதெல்லாம் சோக்கு வச்சுக்கிறீங்க.
ஓ ஓ எல்லாம் உள்ளுக்கு இருக்குது.
இதெல்லாம் உள்ளே இருக்குது தானே என்ன? ஓகே, உள்ளே போய் பார்ப்போமா?
உள்ளு போய் பார்ப்போம்.
ஓகே, இப்போ நாங்கள் உள்ள டிஷர்ட் பார்க்க போகிறோம். என்னண்ணா இது என்ன பிராண்ட் டிஷர்ட்னா?
ஓ இது வந்து ஆர்மினின்னு சொல்லுவாங்க.
ஓகே
இது நல்ல டிஷர்ட், நல்ல ஸ்டிச் ஆகும்.
ஓகே, நல்ல இது.
ஓ நல்லா இஞ்சி கொடுக்கும்.
ஓகே ஓகே ஓகே, லாஸ்டிக் என்ன ஃபுல் லாஸ்டிக் மாதிரி இது.
பாருங்கள். ஓ இதில் ஒவ்வொன்று, ஓ இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மார்க் இருக்குது.
ஓகே, இது வந்து ஒரு கொலர் இல்லாமல் வருமே. கொலர் இல்லாட்டி.
இது ஆர்மானி, இது வந்து போஸ்.
ஆ okay pass. Okay, நல்லா இருக்குது.
இந்த பாருங்க. ஓ இதுவும் ஃபுல் ஸ்ட்ரெச்சாக இருக்கும்.
நல்ல மெட்டீரியல் நல்ல சாஃப்டாக இருக்கு என்ன.
மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும் இது உடம்புக்கு.
இதில் என்னென்ன சைஸில் எடுக்கலாம்?
இது மீடியம்லேருந்து XXL மட்டும் இருக்குது இதில்.
XXL வரைக்கும் இருக்குது.
ஓ அடுத்தது போஸ் இருக்குது,
ஓகே, இதை வந்து நாங்கள் நிறைய கலர்ஸும் பஸ்லேயே வந்து நிறைய கலர்ஸும் எடுத்துக்கொள்ளலாம் என்ன.
கலர்ஸ் இருக்குது. அடுத்தது நைக் இருக்குது.
பாருங்க.
இந்த பாருங்க, நைக் இருக்குது.
ஓகே, ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி பெற்றுக்கொள்ளலாம் என்ன.
ஓ
மற்ற வந்து இது இப்போ நாங்கள் இதாண்ட எங்கள் கம்ஃபர்ட்டாக நல்லா ஈஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்குது. அடுத்து லாகோஸ்ட் இருக்குது. இந்த பாருங்க,
ஆ ஓகே ஓகே ஓகே, எல்லாமே அந்த ஒரே மெட்டீரியல் தானே என்ன.
எல்லாம் மார்க் ஐட்டம். ஓ
ஓகே, இது பொதுவாக என்ன விலை ரேஞ்சுக்குள்ளே வரும்?
இதுவும் 2500 ரூபாயிலேருந்து 3000 வரைக்கும் இருக்குது.
அந்த இதுக்குள்ளே இருக்குது.
ஓ ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு.
ஓகே, இதுலேயும் பார்த்தோம்னா இதில் நிறைய டிஷர்ட்டுகள் இருக்குது. குறிப்பிட்ட சிலதுகள் தான் நாங்கள் காட்டிக்கொள்கிறோம் என்ன.
ஓ இன்னும் செலெக்ஷன் இருக்குது.
ஓகே ஓகே, இது ஓகே.
இதில் கலர் இருக்குது, டிசைன் இருக்குது. அடுத்தது ஃபுல் கை இருக்குது. இந்த இப்படி
ஆ ஓகே, இது அந்த சிப்பெல்லாம் வச்சு என்ன.
சிப் வந்து இது வந்து ஃபுல் கை.
இது என்ன மெட்டீரியல் வரும்?
இது வந்து லைக்ரா மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
ஓகே, இது நல்லா ஈயக்கூடியது.
ஃபுல் இதுவும் நல்ல ஃபுல் ஸ்டிச் தான். ஓ சிப் இருக்குது.
ஃபுல் கை விரும்புகிற ஆட்களுக்கு இது ஓகே இருக்கும்.
ஓ
கீழே ஒரு லாஸ்டிக் ஒன்று வரும் என்ன.
ஓ லாஸ்டிக் வரும்.
ஓகே
அதே மாதிரி இந்த எப்படியும் இருக்குது. இதுவும் ஃபுல் ஸ்டிச் தான்.
ஓகே, இப்போ பொதுவாக வந்து டிஷர்ட்டு நல்ல ஒரு ஈயக்கூடிய தன்மையெல்லாம் இருக்குது தானே.
ஓ
இதுகளுக்கு என்ன மாதிரி சைஸ் வரும்?
இது வந்து அதாவது மீடியத்தில் இருந்து
ம்,
XXXL மட்டும் சைஸ் இருக்குது இதில்.
XXL வரைக்கும் எடுக்கலாம்.
ஓ
ஓகே, இப்போ இதில் பார்த்தோம்னா இப்போ ஃபுல் கை தானே, இதுக்கு விலை வித்தியாசம் ஏதாவது இருக்கிற மாதிரி?
ஓ இது வந்து 3000 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஓ இது இந்தியாவிலேருந்து நாங்கள் இறக்குமதி செய்கிறது நேராக.
3000 ரூபாய்க்கு மேலே வரும். ஓகே,
அதால் indian t-shirt நல்ல டிஷர்ட். இதெல்லாம் நீங்கள் பாய்ப்பீங்க. இது வந்து சாயம் போகாது, அதே அளவுக்கு இருக்கும், சின்னதாக போகாது.
ஆ சரி சரி. கூட ஃபுல் கை விரும்புகிறாக்களுக்கு இது ஓகே இருக்கும் என்ன.
ஓ அது மாதிரி நிறைய டிசைன்கள் இருக்குது. இந்த பாருங்க.
எடுத்து போட்டால் நாங்கள் அப்படி எடுத்து போடுவோனே போகலாம் போல என்ன.
ஓ
இது நல்ல வித்தியாசமான மெட்டீரியலாக இருக்குண்ணே.
இந்த பாருங்க, இது இப்போ டிஷர்ட்லாம் வர்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெட்டீரியலில் வருவது இப்போ.
ஒன்று ஓகே, இது அந்த பாப்கார்ன் மெட்டீரியல் தானே என்ன?
பாப்கார்ன் மெட்டீரியல் இது தனி பிளேனில் இருக்குது.
ஆ இங்கே இருக்குது தனி பிளேன் இல்லை. ஓகே,
இந்த பாருங்க, ஃபுல் கை,
நாங்கள் முதல்ல வந்து ஹாஃப் கை இங்கே ஆடினாங்க. இது வந்து ஃபுல் கை என்ன.
ஃபுல் கை. ஓ
பிளேன் தேவையாண்டா பிளேன்லேயும் எடுக்கலாம். எதுவும் டிசைன் தேவையாண்டா இதை மாதிரி இப்படி நாங்கள் டிசைன்லேயும் எடுத்துக்கொள்கிற மாதிரி இருக்கும்.
டிசைனும் நிறைய டிசைன் இருக்குது. இன்னும் வர இருக்குது எங்களுக்கு சாமான் இந்தியாவிலேருந்து.
நிறைய இருக்குது. ஓகே, இது என்ன டிஷர்ட்னா?
இது வந்து அரக்கை.
ஆ இது அரைக்கையில் வர டிசைன் என்ன?
ஓ இது அரக்கை. இதுவும் இந்தியாவிலேருந்து வர்றது தான். இதுவும் indian t-shirt தான். இந்த பாருங்க, ஒரு மாடல் இருக்குது.
இந்த டிசைன் தான். ஓகே, முதல்ல என்ன மாதிரி சைஸில் எடுக்கலாம்?
இது மீடியம், லார்ஜ், எக்ஸல் இருக்குது.
இருக்குது.
ஓ இது 2200 ரூபா, 2300 ரூபாலேருந்து இருக்குது.
இது என்ன விலை ரேஞ்ச் இருக்குது?
ஓ கலர்ஸ் இருக்குது, டிசைன் இருக்குது.
ஓகே, இதுலேயும் கலர்ஸ்கள் வேறு வேறு வரும் என்ன. டிசைன்களும் மாறும், கலர்ஸும் மாறும் என்ன.
ஓ
கூட வந்து இப்போ இந்த சீசன் டைமில் நிறைய வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்திருப்பினா அவை எதுவும் இப்போ அவன் ஃபேமிலிக்கு இல்லாட்டி அந்த அங்கே இருக்கிற ஆட்களுக்கு ஊராக என்ன அவன் ரிலேட்டிவ்ஸ்க்கு எதுவும் உடுப்பு எடுக்கிறாண்டா இங்கே இந்த எடுத்துக்கொண்டு போகலாம் என்ன.
ஓ மீடியம்லேருந்து எக்ஸல் மட்டும் இருக்குது.
இது நல்லா ஈயக்கூடியது என்ன.
வேணுமா XXLலும் இருக்குது சில டிசைன்களில்.
இந்த பாருங்க.
இதில் வந்து நிறைய டிஷர்ட்டுகள் இருக்குது.
ம்.
நாங்கள் இப்போ பொதுவாக சில டிசைன்களை மட்டும் காட்டிட்டோம். நீங்கள் கடைக்கு நேராக வந்தால் மிச்சம் வந்து பார்த்தது கொள்ளலாம் தானே?
ஓ, எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஓகே, இப்போ எங்களை shirt போவோமா?
ஓ வா. shirt வந்து medium, large, XL, double XL வரைக்கும் இருக்குது.
ஓகே, இது இந்த பாப்கார்ன் மெட்டீரியல் மாதிரியா?
இதுவும் ஃபுல் இஷ்டம் பாப்கார்ன் மெட்டீரியல்.
ஓகே,
பாப்கார்னில் உங்களுக்கு இதில் 4-5 கலர் வரும். இந்த பாருங்க.
இது வந்து எல்லாம் ஃபுல் கை என்ன?
ஓ, கலர் இருக்கு.
இது பாப்கார்னில் கலர்ஸ் என்ன?
ஓ, கலர் இருக்கு.
இதில் சைஸ்கள் என்ன மாதிரின்னு சொன்னீங்கன்னா?
இது medium, large, XL, double XL.
Double XL. Okay, இது என்ன ப்ரைஸ் என்ன மாதிரி வரும் பாப்கார்ன்?
இந்த பாருங்க. இது shirt வந்து 2250 ரூபாலேருந்து இருக்குது. ஓ, உங்களுக்கு வந்தீங்கன்னா நாங்கள் குறைச்சி தருவோம் இன்ஷா அல்லாஹ்.
2150 ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகே.
ம்.
அப்படிங்கள வந்து இந்த செக் கலர் அப்படி இருக்கிற மாதிரி ஏதாவது?
ஓ, இது வந்து மீடியம் சைஸ், இது லார்ஜ், அது எக்ஸ்எல், அங்கே டபுள் எக்ஸ்எல் இருக்கு.
பிரித்து பிரித்து வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ, சைஸ் பிரித்து வச்சிருக்கு. இதில் நல்ல செக் shirt எல்லாம் இருக்குது என்கிட்ட. ஆனால் இன்னும் வர இருக்குது சாமான். வந்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளுவீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த பாருங்க செக் டிசைன்.
நல்லா இருக்குண்ணே.
அடுத்து இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போகிறது இப்போ இந்த லைன்ஸ் தான்.
லைன் ஸ்வீட்.
ம்.
ஓகே, எல்லாமே ஃபுல் கை தான் காட்டிக்கொள்கிறோம் என்ன.
ஃபுல் கை. ஓ, ஃபுல் கை தான் இப்போ நல்லா.
இதில் வந்து நிறைய பிராண்டுகள் கலந்து தான் இருக்கு என்ன.
ஓ.
கூட இதெல்லாம் பாவிக்கிற வேணாம் இந்த shirt.
ம்.
இந்த ஃபங்க்ஷன்களுக்கு போயிருக்க அதுக்கெல்லாம் இது நல்லா இருக்கும் என்ன.
ஓ, நல்ல செட்.
ஓகே, இதில் வந்து நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது.
ம். இதெல்லாம் ஃபுல் ஸ்டிச் தான். இந்த பாருங்கள், நல்லா ஈடுபடும் உடம்புக்கு ஏற்ற மாதிரி.
ஃபுல்லாக கூடிய என்ன?
ஆளுக்கு எப்படி தான் இப்போ இது மீடியம்ன்றதுக்கு லார்ஜ் சைஸ் உள்ளவரும் போடலாம், இஞ்சி கொடுக்கும்.
ம். Okay okay okay.
சரியா?
அண்ட் இதில் ஒயிட் தனி இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்குதா?
ஓ, தனி ஒயிட் shirt இருக்குது. அதெல்லாம் மாடல் தான். இந்த பாருங்க, இது இந்தியாவிலேயே நல்ல கூல் காக்கிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்ல shirt. இந்த பாருங்க, இதெல்லாம் மாடல் shirt அநேகமாக எல்லாம் அதே ஒரு விலையிலேருந்து தான் வரும்.
இது என்ன மாதிரி ப்ரைஸில் போகும் ஒயிட் அண்ட் வரைக்கும்? ஒரே ப்ரைஸ் தான். ஓகே, சைஸு வந்து அதே மாதிரி சைஸ் மீடியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி இருக்குது.
ஓ, 2250 ரூபாலேருந்து இருக்கு.
ஓகே, இதில் வந்து நிறைய ஷர்ட்டுகள் இருக்குது.
ஓ.
நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சும்மா மேலோட்டமாக உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் என்னென்ன ஷர்ட்டுகள் இருக்குன்னு மேலோட்டமாக காட்டிக்கொள்கிறேன். நிறைய கலர்ஸ்கள் நிறைய இருக்குது. ஒன் டைம் எடுத்து போட்டு கொண்டு போனால் அப்படியே எல்லா ஷர்ட்டையும் வந்து தான் நாங்கள் பார்க்கணும்.
ம். இந்த அடுத்து இந்த இது 3XL size.
இந்த ஒன்று வித்தியாசம் வித்தியாசமான கலர்ஸில் இருக்குண்ணே. 3XL பெரிய சைஸ் என்ன.
ஓ, பெரிய சைஸ். இந்த பாருங்க. அடுத்து இந்த இது 4.
இப்போ நீங்கள் பெரிய ஆக்கள் ஷர்ட்டுகள் காட்டுறீங்க இல்லோ, அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கும் இருக்கா?
ஓ ஓ இருக்குது. இது 4XL size.
4XL. Okay, இப்போ பெரிய சைஸ் தேடி கொண்டு வந்தால் அவைக்கும் வந்து இதுகள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
ஓ, பெற்றுக்கொள்ளுமா? ஓ.
நல்ல ஒரு பிரிண்டிங் மெட்டீரியல் தானே என்ன.
ம். இந்த பாருங்க கலர் 4XL.
4XLலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஓகே, இது என்ன விலை மாறுமா? இப்போ 4XL விலை எதுவும் மாற்றம் இருக்குமா?
ஓ, சைஸ் கொஞ்சம் பெருசு தானே போது விலைகள் கொஞ்சம் மாறும்.
ம், கொஞ்சம் அதில் இருந்து கொஞ்சம் கூடவா இருக்கும் என்ன.
ஓ, பெரிய விலையில் வராது, உங்களுக்கு குறைச்சி தரலாம் உங்களுக்கு.
ஓகே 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 ஓகே. நீங்கள் வந்து நேராக வந்து கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மலையான் கஃபேலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து அதில் சென்னை கோல்ட் கவரிங் எடுத்திருந்தாங்க.
ம்.
அதுலேருந்து ஒரு ரெண்டாவது கடை தள்ளி பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் வந்து நேராக பார்த்து அண்ணா அனுப்ப இல்லை வேறு யாக்கள் அனுப்பினா வடிவாக செலக்ட் பண்ணி எடுக்கலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்கிறேன், நீங்கள் வந்து பெடியலுக்கு மட்டும்தான் உடை இருக்குன்னு.
ஓ,
இதை வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து பார்க்கல, பெடியல் உடை மட்டும் இருக்குது. ஓகே, ஷர்ட்டுகள் பார்த்துட்டேன். வேறு என்ன?
அடுத்தது வந்து இப்போ எங்கே நாங்கள் புதுசாக இறக்கிறோம் denim shorts.
Okay, denim shorts.
ஓ, 4-5 கலர் வரும் இதில் இருக்குது.
Okay okay.
இதில் இப்போ கருப்பு, டார்க் ஏஸ், ப்ரௌன் எல்லாம் நாங்கள் இப்போ நான் ஆர்டர் கொடுத்துக்கிறோம்.
அதில் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அது இன்ஷால்லா இன்னும் 2-3 ஒரு 4-5 நாளில் வந்துடும்.
வந்துடும். ஓகே.
ஓ, இதெல்லாம் புதுசாக வந்தது தான். ஃபுல் ஸ்டேஜ் தான் இது.
இதுக்கு சைஸ் என்ன இருக்கும்ண்ணா?
28லேருந்து 36 வரைக்கும் இருக்குது.
ஓகே, 36 வரைக்கும் இருக்குது.
ஓ, இதில் 3 கலர் வரும் இதில். இந்த ஓ, ஒரு 2-3 நாளில் மித்த கலரில் வரும்.
இப்போ நாங்கள் ஒரு இருக்கிற ஒரு கலர் மட்டும் காட்டிக்கொள்கிறோம். ஒரு குறிப்பாக 2 நாளுக்குள்ளே வந்துருமா? 2-3 நாள் வந்துடும்.
இந்த பாருங்க, 2-3 கலர் வரும். இது ஃபுல் ஸ்டேஜ் தான்.
இது என்ன மாதிரி விலை ரேஞ்ச் வருமாண்ணா?
இது வந்து இதுவும் 2250 ரூபாலேருந்து இருக்கு. ஓ, டெனிம் shorts தானே, இது கொஞ்சம் விலை கூட, ஆனால் குறைச்சி தரலாம் உங்களுக்கு சைஸுக்கு விலை வரும்.
2250 இருக்குது. ஓகே, நீங்கள் நேராக வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ, அடுத்து இப்படி பிளேன் shorts இருக்குது.
என்ன
990 ரூபாலேருந்து இருக்குது.
990லேருந்து இருக்குது.
ஓ, இந்த இது பாருங்க, இதில் கலர்,
ஓகே, சும்மா வந்து வீட்டு யூஸுகளுக்கு, டியூஷன்களுக்கு அதில் பாய்ச்சி கொள்ளலாம். என்ன
இதில் கலர் வரும்.
இதுக்கு சைஸ் என்ன மாதிரி வரும்?
இதில் சைஸ் வந்து 28லேருந்து 44 வரைக்கும் இருக்கு எங்கிட்ட.
44. ஓகே, கருப்பும் இருக்குண்ணே.
ஓ, கருப்பு இருக்குது. இப்படி நிறைய கலர் இருக்குது இதில்.
இதில் ஒரு நல்ல பிரிண்ட் போட்டதுகள் இருக்குது.
ஓ, பிரிண்ட் shorts இருக்குது. அதே மாதிரி பிளெயின் shorts இருக்குது.
இதில் நல்லா இருக்குண்ணே.
இந்த பாருங்க.
குறிப்பாக யாரும் இப்படி ஷோர்ட்ஸுகள் பாவிக்கிறார்கள் இருந்தீங்கன்னா டவுன் பக்கம் இருக்க ஒருக்கா வந்து பார்த்துட்டு போகலாம். கிட்டத்தட்ட எவ்வளோ 900லேருந்து ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னீங்கண்ணே.
ஓ, 990 ரூபாலேருந்து ஸ்டார்ட் இருக்குது.
990 ரூபாயிலேருந்து இது ஸ்டார்ட் ஆகிக்கொள்ளும். இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள், ஏகப்பட்ட கலர்ஸ்.
அடுத்து எங்களோட முக்கா ஜம்பரும் இருக்குது, முக்கா ஷோர்ட்ஸும்.
ஓகே,
இதுவும் 28லேருந்து 44 வரைக்கும் சைஸ் இருக்குது.
28லேருந்து 44. இதுன்ற விலை என்ன மாதிரி ஸ்டார்ட் ஆகும்?
ஓ, இது முக்கா ஜம்பர். இது வந்து 2500 ரூபாலேருந்து இருக்குது. ஓ, இதில் கலரை கொஞ்சம் பாருங்கள்.
2500லேருந்து இருக்குது. இதில் கலர்ஸ் கொஞ்சம் பார்ப்போண்ணே.
இதில் எல்லாமே நல்ல கலர் தான், கழிக்கிறதுக்குன்னு ஒரு கலரும் இல்லை.
இவ்வளவு ஃபுல்லாக முழங்கால கிட்ட நிற்குமேண்ணே.
முழங்காலு கீழே நிற்கும். முக்கா ஜம்பர் தானே.
ஓகே,
இந்த பாருங்க, இது ஒரு கலர். இது என்ன பச்சையிலே 2-3 டிசைன் வரும்.
2-3 டிசைன்கள் மாறுபடுதுண்ணே.
ஓ,
ஓகே, நாங்கள் அப்படி பார்த்தோம்டா இப்போ முழங்கால கீழே இருக்கு.
இந்த பாருங்க, இந்த பாருங்க.
நான் பாவிக்கிற இதே மாதிரி சைஸில் தான் பாவிக்கிறேண்ணா. இந்த நல்ல முழங்கால கீழே இருக்குதானே ஓகே இருக்கும். ஓகே,
இப்படி நிறைய கலர்கள் இருக்குது.
90s kids என்ற காய்ச்சிட்டை
நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு குறைச்சி தரலாம்.
தேவையான கலர்ஸ் வந்து இன்னும் அங்காலையெல்லாம் கலர்ஸ்கள் நிறைய இருக்குது, வந்து பார்க்கலாம்.
ஓ,
என்ன உங்களுக்கு என்ன சோர்ஸ் விருப்பம்? இப்போ நாங்கள் எல்லாத்தையும் இருக்கிற எல்லாத்தையும் காட்டியிருக்கிறோம். என்ன விருப்பமோ அதை பார்க்கலாம். அதை விட பெல்ட்டுகளும் வச்சுக்கிறீங்களா?
ஆ, பெல்ட்டுகளும் இருக்குது.
பெல்ட்டுகள் என்ன மாதிரி விலை?
பெல்ட்டு வந்து 1200 ரூபாயிலேருந்து இருக்குது. ஓ, இதெல்லாம் இப்போ வந்த பெல்ட் தான், இப்போ புதுசாக இறக்குன பெல்ட் தான் இதெல்லாம்.
1200லேருந்து இருக்குது. ஓகே,
இதில் ப்ரௌன் இருக்குது, பிளாக் இருக்குது, ஒரு 4-5 கலரில் இருக்குது எங்கிட்ட.
ஒவ்வொரு கலர்ஸ் நாங்கள் செலக்ட் பண்ணலாம் என்ன? ஓகே ஓகே. விலை கூடின மாதிரி ஏதாவது லெதரில் அப்படி ஏதாவது?
லெதர் பெல்ட்டுண்டா இப்போ வர இருக்குது எங்களுக்கு லெதர் பெல்ட்.
ஓகே, இதுதான் வரும் என்ன
ஓ, இது வந்து ரெக்ஸினில் வருது, ஆனால் பாவிக்கலாம். இந்த பாருங்கள், நல்ல கருப்பு பாவிக்கலாம்.
பாவிக்கலாம். ஓகே ஓகே.
புதுசாக தான் வந்து.
ஓகே ஓகே. இதை வந்து பெல்ட்டும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். அதை தாண்டி பார்த்தோம்னா இந்த இது வந்து அந்த போலோ பிராண்ட் தானே, இதுவும் வந்து நிறைய பேர் வந்து தேடி வாங்குற.
ஓ, இது போலோ. இது
இதில் இருக்க பாப்போமா?
ஓ, இது வந்து இப்போ வெளிநாட்டு சீசன் தானே. ஓ, அதுக்காண்டி வெளிநாட்டுக்காரங்க வர்றதுக்காண்டி நாங்கள் இறக்கி வச்சுக்கிறோம்.
வெளிநாட்டுக்காரருக்கு ஓகே இருக்கும்.
இந்த பாருங்கள், இதில் ஒரு 6-7 கலர் வரும்.
ஓகே, சைஸ் என்ன மாதிரி போலோ?
இந்த பாருங்க. சைஸ் இதுலேயும் உங்களுக்கு மீடியம்லேருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்குது.
எக்ஸல் வரைக்கும் இருக்குது.
ஓ, இது எல்லாமே போலோ.
ஓகே,
இது
இதில் வந்து இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இப்போ நாங்கள் சும்மா தான் பார்த்து நாங்கள் இதில் வேறு வேறு பிராண்டில் வேறு வேறு கலர்ஸ்கள் நிறைய இருக்குது.
கலர் இருக்குது. இந்த பாருங்கள், எல்லாம் எல்லாம் புதுசாக புதுசாக வந்த சாமான் தான்.
இந்த நிறைய பேர் வந்து அந்த முதல மார்க் மாதிரி இந்த மார்க் வந்து தேடி பேர் நிறைய பேர் வாங்குறவ.
இன்னும் அடுக்கக்கூடிய இல்லை நாங்கள். போலோ
இதை வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இதுகள் போலோ வந்து என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும்ண்ணா?
போலோ வந்து அதான் விலை இது 2500 ரூபாலேருந்து ஸ்டார்ட். ஓ, அடுத்து போலோ இருக்கு, நைக் இருக்குது, லிவேஸ் இருக்குது எங்கிட்ட.
2500லேருந்து ஸ்டார்ட். ஓகே ஓகே, இதில் வந்து ஊறிப்பட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க.
கலர் இருக்குது, லிவேஸில் கலர் இருக்குது, நிறைய கலர்கள் இருக்குது. இந்த இது பேர் தான், விலையில் வந்து இதெல்லாம் சேம் ப்ரைஸ் தான்.
ஒவ்வொன்றுக்கும் விலைகள் மாற்றம் இருக்கும் என்னண்ணா? சேம் ப்ரைஸ் தானே?
ஓ, சைஸ் மீடியம்லேருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்குது.
ஓகே, ஒரு பிராண்டில் தான் மாறிக்கொள்ளுது தானே? எக்ஸல் வரைக்கும் இருக்குது.
ம்.
ஓகே, இதில் வந்து கொலர் வச்சு தான் பொதுவாக எல்லாமே வந்து கொலர் வச்சு தானே என்ன?
ஓ, சாமான் இது இன்னும் வர இருக்குது.
ஓகே, இதெல்லாரும் நீங்கள் வந்து வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். போக போக வந்து புது புது வேறு வேறு டிசைன்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஓ, இன்னும் வர இருக்குது, வர இருக்குது. இந்த பாரு.
ஓகே, அடுத்து வந்து டெனிம் ஜீன்ஸ் என்ன?
ஓ,
டெனிம் ஜீன்ஸில் நிறைய நிறைய கலர்ஸ்கள் வந்துருக்கு பாருங்க.
ம்.
உங்களுக்கு என்ன கலர்ஸ் விருப்பமோ எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம் என்ன?
இது வந்து பெக்கி ஜீன்ஸ். இது வந்து இந்தியாவில் நாங்கள் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செஞ்சது.
ஓகே
இது வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் அழிக்கிறது தான் இங்கே விலை குறைச்சி விற்று நிற்கிறான். நாங்கள் இப்போ இந்தியாவிலேருந்து இறக்கி இது 3890 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, 3890.
ஓ, இதில் இல்லை, சைஸ் 28லேருந்து 36 வரைக்கும் இருக்குது.
ஓகே, சைஸ் மாற மாற விலைகள் மாறும் என்ன? ஓகே, எல்லாம் ஒரே விலை தான். ஓகே ஓகே ஓகே, நல்ல ஐட்டம்.
ஓ, எல்லாம் ஒரே விலை தான். ஆனால் இந்தியாவில இது நல்ல ஐட்டம். இப்போ சில விற்கிறாங்க ஸ்ரீலங்காவில் இறக்கி விலை குறைச்சி விற்கிறாங்க.
ஓகே ஓகே
ஆனால் இது இந்தியாவிலேருந்து நாங்கள் இறக்குமதி செஞ்சது. இதில் நியாயமான கலர் வரும்.
ஓகே, இது வந்து வித்தியாசமாக நிறைய கலர்ஸ் இருக்குண்ணே.
இது சைட் பாக்கெட் உள்ளது இருக்குது. இது சைட் பாக்கெட் உள்ளது.
சைட் பாக்கெட் உள்ளது. ஓகே,
ஓ, சைட் பாக்கெட் இல்லாததும் இருக்குது.
இல்லாத இருக்குது. ஓகே, நிறைய கலர்ஸ் வருது என்ன?
ஓ, இதுக்கு சைட் பாக்கெட் இல்லாது. இதெல்லாம் வித்தியாசமான புது கலர்கள் எல்லாம்.
இது பக்கெட் இல்லாது. இதில் விலை மாற்றம் இல்லை தானே? எல்லாமே ஒரே விலை தானே?
இல்லை இல்லை, விலையில் உண்டு தான்.
நிறைய நிறைய புது கலர்ஸ்கள் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ இதை மாதிரி ஜீன்ஸ்கள் பாவிக்கிறார்கள் வந்து வந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, அதே மாதிரி பட்டர் கலர் இதில் இருக்குது, நல்ல கலர். இது வந்து சைட் பாக்கெட்லாம் வந்து டிசைனாக புது டிசைனாக இறக்குமதி செஞ்சு.
ஓகே ஓகே, இதில் வந்து 2 4 பாக்கெட் இருக்கு என்ன?
இந்த பாருங்க. ம்
மேலே 2 மொத்தமாக 6 பாக்கெட் இருக்குது. இப்படியான ஜீன்ஸ்கள் விரும்புகிறார்கள் வந்து நீங்கள் இந்த விலைக்கு வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
ஓகே, இதில் வந்து நிறைய இருக்குது. நாங்கள் குறிப்பிட்ட சில இதில் தான் காட்டிக்கொள்கிறோம்.
நிறைய இருக்குது எல்லாத்தையும்.
இப்போ நீளத்துலேருந்து கருப்பு, நீலம் அதில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குது.
ஓ,
டெனிம் ஜீன்ஸ்கள் என்ன வேணும்?
டெனிம் ஜீன்ஸ் வந்து இந்த இந்தியாவிலேருந்து இறக்குமதி செஞ்சது.
ஓகே,
இது வந்து ஸ்போக்கின்னு சொல்லி நல்ல பிராண்டட் ஐட்டம் வந்து இந்தியாவிலேயே இது விலகுன்னு ஐட்டம்.
பிராண்டடு. ஓகே
ஸ்போக்கின்னு சொல்லி நல்ல ஜீன்ஸ் இது. இதில் 7-8 கலர் வருது எங்கிட்ட.
ஓகே, இது என்ன மாதிரி சைஸில் இந்த வேணும் டெனிம் ஜீன்ஸ்?
இந்த பாருங்க, இதில் வந்து எங்கிட்ட 30லேருந்து 42 வரைக்கும் இருக்குது இந்த சைஸ்.
42 வரைக்கும் இருக்குது.
ஓ, இதில் நிறைய கலர் இருக்குது.
ஓகே,
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது டார்க் ப்ளூ கலர். இது வந்து இந்த பாருங்கள், இது புதுசாக வந்து ஏஷ் கலர்.
Ash colour. Okay
ஏஷ்லேயே நியாயமான 2-3 ஏஷ் இருக்குது எங்கிட்ட.
ஓகே,
இந்த பாருங்க,
இது இப்போ இந்த கலர்ஸில் ஒருத்தருக்கும் ஒரு கலர்ஸில் பிடிக்கும், எடுத்துக்கொள்ளலாம்.
ஓ ஓ இதெல்லாம் இல்லை இல்லை, இது விலை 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 வந்து அந்த 40, 38, 40, 42 அது சைஸ் விலை கொஞ்சம் கூட வரும்.
இதில் வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலைகள் மாறுமா? இல்லை, என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் இது? கூட வரும்.
ஓ மற்றது 28, 30லேருந்து 36 வரைக்கும் ஒரு விலை, 38, 40, 42 வேறு விலை.
ஓகே. மெட்டல் பொதுவாக என்ன ரேஞ்சுக்குள்ளே? ஓகே, வேறு விலை என்ன ரேஞ்சுக்குள்ளே வரும்
ஆனால் சின்ன டிஃப்ரெண்ட் தான் அது. அது ஒரு 300 ரூவா 400 ரூவா ஒரு வித்தியாசமாக இருக்குது.
அந்த வித்தியாசங்கள்? ஓகே
அந்த நீளத்திலேயே டார்க் ப்ளூ இருக்குது, லைட் ப்ளூ இருக்குது, நியாயமான நீளம் இருக்குது, நியாயமான ப்ளூ கலர் இருக்குது.
ஓகே.
இந்த பாருங்க.
கூட டெனிம் வந்து நல்ல ஒரு வெயிட் ஒன்று நிற்கும் என்ன?
ஓ நல்ல பாரம் கூட. இந்த டெனிமை கொஞ்சம் பிடிச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ம், அதான் ரெண்டா குறிப்பாக வந்து வெளிநாட்டுக்காரன் நிறைய பேர் சொல்கிற வேணும்டா, அங்கே உடுப்புண்ட விலையும் பார்க்க இங்கே குறைவாக இருக்குமெண்டு.
நல்ல பாரம் இது, நல்ல துணி இது.
இப்போ இங்கேருந்து வாங்கி கொண்டு போகிறார்கள் நிறைய பேர் இருப்பீங்க.
இங்கே குறைவு தான், குறைவு தான்.
இப்போ சீசன் டைம்ன்றதில் நீங்கள் வந்து பாய்ஸ் உடுப்புகள் வந்து ட்ரை பண்ணலாம்.
ம் ஓ டெனிம் இருக்குது.
இதில் டெனிம் வந்து நிறைய இருக்குது. நாங்கள் இப்போ குறிப்பாக சிலதுகள் தான் காட்டியிருக்கிறோம்.
இந்த பாருங்க,
சகல சைஸ்களும் வந்து நிறைய இருக்குது.
28லேருந்து 42 வரைக்கும் இருக்குது.
டெனிமில் வெள்ளையும் இருக்கோ?
ஓ வெள்ளை கலரும் இருக்குது. இந்த பாரு.
நான் இன்றைக்கு தான் வெள்ளை பார்க்குறேன். ஓகே,
ஆ
இந்த பெகி ஜீன்ஸ் மாதிரி வெள்ளையிலும் இருக்கு டெனிம்.
ஓ வெள்ளை இருக்குது.
வெள்ளை டெனிமாக இருக்கும் விருப்பம் வேண்டாம், நீங்களும் அதில் வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
ஓகே ஓகே. அந்த சோக்கோ ஜீன்ஸ்
ஓ சோக்கோ ஜீன்ஸும் இருக்குது. சோக்கோ ஜீன்ஸில் இப்போ புதுசாக இப்போ வந்துருக்கு. இந்த பாருங்கள், இந்த ஏஷ் கலர், நல்ல கலர் உண்டு. இது ஆஃபீஸ் யூஸுக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
இந்த ஆஃபீஸுக்கு ஜூஸ்களுக்கு வந்து கூட பாவிக்கிறேன் போஸ் என்ன?
இல்லை இது போஸ் வந்து. ஓ இந்த பாருங்க, நல்ல கலர் உண்டு.
ஓகே ஓகே.
இது புதுசாக வந்த கலர் தான் இது ஏஷ்.
கூட வந்து ஆஃபீஸ் ஜூஸுக்கு வந்து இதுகள் பாய்ச்சிக்கொள்ளலாம். இதில் என்ன மாதிரி சைஸ் வர்றேண்ணா?
இதுலேயும் உங்களுக்கு 28லேருந்து 44 வரைக்கும் இதில் இருக்குது.
ஓகே, 44 வரைக்கும் இருக்குது.
ஓ
ஓகே, விலைகள் என்ன ரேஞ்சுக்குள்ளே வரும்?
விலைகள் வந்து இது 3500 ரூபாலேருந்து இருக்குது ஸ்டார்ட். ஓ இது 2-3 விலைக்கு வரும்.
3500லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது. ஓகே
இது வந்து மூர்ஸ் டவுசர்னு சொல்லுவாங்க.
ஓகே.
நல்ல பிராண்டட் ஐட்டம். இது ஸ்ரீலங்காவில் அடிக்கிறது. இது வந்து ஃபுல் ஸ்டேக் தான் இது.
ஆ ஓகே.
இது வந்து எல்லோரும் போடலாம்.
ஆ,
உடம்புல நீங்கள் போட்டிக்கிறதே உங்களுக்கு விளங்காது.
நல்ல ஒரு லைட்டாக இருக்கு என்ன வெயிட்டும்
ஆனால் ஓ கருப்பு கலர் நிறைய நாலஞ்சு நிறைய கலர் இருக்குது இதில். ஆனால் உடம்புல போட்டிக்கிறது நீங்கள் விளங்காது. இது வந்து அவங்களோட ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான்.
கூட வந்து. ஆ
டிஸ்கவுண்ட் இது 3490 ரூபா.
ஓகே. ஆ, இதில் வந்து இதுகளெல்லாம் வந்து ஆஃபீஸுகளுக்கு நாங்கள் பாயக்கூடிய மாதிரி இருக்கும்.
3490 ரூபா. ஓ ஓ
இதுலேயே வந்து ஃபுல்லாக இந்த சைட் ஃபுல்லாக வந்து ஆஃபீஸ் ஜீன்ஸ் தான் என்ன?
ஆஃபீஸ் ஜீன்ஸ் தான். இந்த பாருங்க, இதில் கலர்கள் இருக்கு.
ஒரு கலர்ஸ்கள் வருது.
மூஸ் டவுசரில் இந்த கலர் இருக்குது.
ஆ, அதுலேயே வந்து கலர்ஸ் வருது என்ன?
ஓ இந்த பாருங்க, இந்த டிஎஸ் இருக்குது.
ஓகே.
கலர் தரலாம் உங்களுக்கு. அடுத்து நாங்கள் இன்னொரு டவுசர் ஒன்று வச்சுக்கிறோம். இது நாங்கள் அடிக்கிற டவுசர். நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸ் உங்களுக்கு போட்டு தரலாம்.
ஆ ஓகே.
இது வந்து 1990 ரூபா. 90 ரூபா ஃபுல் ஸ்டேக் தான்.
1990. ஓகே, நல்ல ஈயக்கூடிய என்ன?
ஓ இந்த பாருங்கள், நல்ல ஜீன்ஸ் வந்து இது நாங்கள் துணி எடுத்து நாங்கள் அடிக்கிறது 1990 ரூபா.
ஓகே, மெட்டீரியலும் ஓகேண்ணே. இதுலேயும் கலர்ஸ் இருக்குண்ணே.
கலர் இருக்குது, நியாயமான கலர் இருக்குது இதில்.
ஓகே, இன்னும் 2-3 கலர்ஸ் பார்ப்போமாண்ணே.
ஓ பாருங்கள், இதில் இருக்குது. ஓ வாங்க வாங்க.
1990 நிறைய பேர் வந்து விரும்பி வாங்குவேன் நான்.
ஓ வந்தீங்கன்னா ஸ்பெஷல் ப்ரைஸ் ஒன்று போட்டு தரலாம் உங்களுக்கு.
ஆ ஓகே
பாருங்க, டார்க் ப்ரௌன்.
ஓகே ஓகே.
இந்த பாருங்கள், ஸ்பெஷல் ப்ரைஸ் தான் உங்களுக்கு போட்டுக்கிறோம்.
ஓகே.
ம்
குறிப்பாக இந்த கடை வந்து மலையான் கஃபேக்கு முன்னுக்கு இருக்குது. நான் லொக்கேஷன் அதெல்லாம் வந்து கொடுத்துக்கொள்வேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்
அப்படி இங்கால பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து ஷர்ட்டுகள் என்ன ஒஃபிஷியல் ஷர்ட்டுகள்.
ஓ, Official set.
இதில் வந்து பிளேன் ஷர்ட்லேருந்து செக் ஷர்ட்டுகள், மற்ற டிசைன் இருக்கிறது, பிரிண்டட் ஷர்ட்டுகள் எல்லாமே வருது. பொதுவாக இதுகள் என்ன விலை எல்லாமே பார்த்தோம்னா பொதுவாக என்ன விலைன்னு ஸ்டார்ட் ஆகும்?
ஓ, இது வந்து 2690 ரூபாலேருந்து ஸ்டார்ட். ஓ
2690லேருந்து ஸ்டார்ட் பண்ணுது. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளேன் shirt தேவை அந்த அதெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இப்போ இந்த பிளேன் ஷர்ட்டுலேருந்து கேட்கனா இப்போ ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் வருதுண்டா, ஒரு ஆஃபீஸ் டீமாக இருந்தாலும் சரி, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் செட்டாக போவீங்க, ஒரே மாதிரி கலர்ஸ்கள் போட்டு கொண்டு.
ஓ ஓ
ஒரு இந்த கலர் தேவை, ஒரு 10 shirt தேவை, இல்லை 20 shirt தேவைன்னா அப்படி கொடுக்கலாமா உங்களால்?
அப்படி நாங்கள் அப்படி அதுக்கண்டே நாங்கள் இறக்கி வச்சுக்கிறோம். இப்போ இந்த கலரை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், இந்த இதில் ஒரு 20 shirt வேணும் எல்லா சைஸ்லேயும் சொன்னால் நாங்கள் தரலாம் இன்ஷா அல்லாஹ்.
ஆ ஓகே. தரலாமா? ஓகே.
ஓ, இது பாருங்கள், இப்படி நியாயமான கலர் இதில் இருக்குது, டார்க் ப்ளூ இருக்குது.
ஏன்னா நிறைய பேர் இப்படி அதை எடுக்கிற வந்து ஒரே கலர்ஸில் எடுத்து எடுக்கிறவ.
ஓ, இந்த பாருங்கள், இது என்ன கலர் வேணுமோ உங்களுக்கு அந்த கலரில் எடுக்கலாம் உங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகே.
இந்த பாருங்க, இது
இப்போ வந்து சாம்பிளுக்கு இதில் சும்மா வச்சுக்கிறீங்களா, கேட்டால் அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்து கொடுக்கலாமா என்ன?
ஓ எத்தனை shirt வேணாலும் எடுக்கலாம், ஒரே கலரில் வேறு வேறு சைஸ்களில் உங்களுக்கு தரலாம்.
ம்.
நாங்கள்
ஷர்ட்டுக்கு என்ன சைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்?
15.5லேருந்து ஸ்டார்ட்.
15லேருந்து 17.5 வரைக்கும் போகுமா?
ஓ, 15, 17, 17.5 மட்டும் இருக்குது.
17.5 வரைக்கும் இருக்கும்.
ம் ஓ, எடுக்கலாம்.
ஓகே, உங்களுக்கு எந்த சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கலாம். வெள்ளை ஷர்ட்டுகள் இருக்கா?
ஓ, தனி ஒயிட் shirt இருக்குது.
ஆ ஓகே
இந்த பாருங்க, தனி ஒயிட் shirt இருக்குது.
ஓகே, தனி ஒயிட். ஓகே, ஒயிட்லேயே வந்து ஒவ்வொரு பிராண்டுகளையும் ஒன்று இருக்கு என்ன?
ஓ, ஒரு பிராண்ட் இது வந்து மினிஸ்டர் பிராண்டுன்னு சொல்லுவாங்க.
நல்ல பிராண்ட் என்ன?
ஓ, இது வந்து வெள்ளை ஷர்ட்டில் கருப்பு பட்டன். ஓ, நல்லா இருக்கும், நல்லா லுக்காக இருக்கும்.
கருப்பு கொஞ்சம் லுக்காக இருக்கும். இன்டர்வியூ எழுதுறதுக்கு போடைக்க கூட அந்த வெள்ளை இதுகள் பாவிக்கிறவ.
ஓ, உங்களுக்கு
ஓகே, இதில் வந்து ஷர்ட்டுகள் அப்படியே ஃபுல்லாக இந்த டிசைனுக்கு இருக்கு என்ன?
இது இருக்குது. இதில் நியாயமான கலர் இருக்குது உங்களுக்கு, கலர் இருக்குது, எல்லா கலர்லேயும் உங்களுக்கு தரலாம்.
அப்படியே ஃபுல்லாக வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நீலம் இருக்குது, அதில் செக் ஷர்ட்டும் இருக்குது, பிளைன் ஷர்ட்டும் இருக்குது என்ன?
ஓ,
இந்த டொட் டொட் வச்சதுங்க இதில் வந்து காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதெல்லாம் நிறைய பேர் விரும்பி எடுப்பினோம், நல்லா இருக்கும்.
இதில்
ஆனால் வெள்ளையில் வந்து கருப்பு டொட் வச்ச மாதிரி இருக்கும்.
டாட் டாட் கல்யாண வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் இப்படி செட் நல்லா இருக்கும்.
ஃபங்க்ஷனில் போடலாம். உங்களுக்கு வந்து மாடல் shirt தேவையான மாடல் shirt இங்காலி பக்கம் இருக்குது, பிளேன் shirt தேவையான பிளேன் shirt இங்காலி பக்கம் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
அதே மாதிரி இந்த பாருங்கள், இதில் ரெண்டு நாலஞ்சு டிசைன் இருக்குது, கலர் இருக்குது. இந்த பாருங்க, நல்லா இருக்கு.
ஓகே, இதெல்லாம் நல்லா இருக்குண்ணே, நல்ல ஒரு பிரிண்டட் டிசைனு.
ம் ஓ,
ஓகே, இதில் வந்து நீங்கள் தாராளமாக வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் கடையில்
இந்த பாருங்க, வேறு வேறு கலர் டிசைன் எல்லாம் இருக்குது நிறைய. வந்தீங்கண்டா சபானாசை தேடி வந்தீங்கண்டா இன்ஷா அல்லாஹ் நாங்கள் குறைச்சி தருவோம்.
பெற்றுக்கொள்ள. சபானாஸ் வந்து மலையான் கஃபேக்கு நேராக முன்னுக்கே பார்த்தீங்கன்னா சபானாஸ்ன்னு நல்ல ஒரு பெரிய போட்டோட இருக்கும்.
ஓ
நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து மலையான் கஃபே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு பழமை வாய்ந்த என்ன சைவ உணவகமாக இருக்கும்.
ஓ,
நீங்கள் வந்து பார்த்து அண்ணாடு எல்லாமே உடுப்புகள் எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி எல்லா விலைக்கழிவுகள் எல்லாம் இருக்கும், நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அண்ணா வந்து இவ்வளோ நேரம் எடுத்து எல்லாம் சுற்றி காட்டி உடுப்புகள் விலையெல்லாம் சொல்லியிருந்தவர். நன்றி அண்ணா.
நன்றி.
நன்றி.
நாங்கள் 2003லேருந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
2003லேருந்து சரிங்க.
2002ல் பாதை திறந்தாங்க.
ஓகே,
2003லேருந்து நாங்கள் கடை திறந்துக்கிறோம்.
கடை செய்திருக்கிறீங்களா? Okay
எங்களோட பேர் சபானாஸில் யாழ்ப்பாணம் எங்கே கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்படி ஒரு பழமை வாய்ந்த கடை தான் இது.
okay okay okay
அதால் நீங்கள் சபானாஸ்ன்னு சொல்லி வாங்க, இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களுக்கு குறைச்சி தருவோம். ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று உங்களுக்கு போட்டு தருவோம்.
okay okay.
முழு சாமான் நாங்கள் உங்களுக்கு இறக்கி வச்சுக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்தீங்கன்னா குறைச்சி எடுக்கலாம்.
இப்போ இந்த சீசன் டைம் கோயில் டைம்களுக்கெல்லாம் ட்ரெடிஷ்னலாக எடுக்கிறேன்னா வந்து எடுத்துக்கொள்ளலாமே.
ம் ஆ, எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி நன்றி.